Thiruvallur மாவட்டம் திருவலாங்காட்டில் காவல்துறை ஏடிஜிபி மற்றும் எம்எல்ஏ பூவை ஜெகன்மூர்த்தி தொடர்புடைய சிறுவன் கடத்தப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள ஐந்து பேரையும் காவலில் எடுப்பதற்காக திருவள்ளூர் மாவட்ட நீதிமன்றத்தில் சிபிசிஐடி போலீசார் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி வணக்கம், விவரங்கள் பாலாஜி.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் திருவலாங்காடு அருகே கிளாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த தனுஷ் மற்றும் தேனி பகுதியைச் சேர்ந்த விஜயாஸ்ரீ என்ற இருவரும் காதலித்து ஏப்ரல் பதினைந்தாம் தேதி பதிவு திருமணம் செய்து கொண்டு தலைமறைவானார்கள். பெண்ணை பிரித்து அழைத்துச் செல்ல புரட்சி பாரத கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி மற்றும் ஏடிஜிபி ஜெயராமன் ஆகியோரின் இருவரின் உதவியை நாடியுள்ளனர் பெற்றோர். கடந்த மாதம் ஏழாம் தேதி தனுஷின் தம்பியான ராமச்சந்திரன் என்ற சிறுவனை ஏடிஜிபி காரில் கடத்தி சென்று தனது அண்ணனை பற்றி விசாரித்துவிட்டு சிறு தூரத்தில் இறக்கிவிட்டு சென்ற சம்பவத்தில் திருவலாங்காடு காவல்துறையினர் சிறுவன் கடத்தல் வழக்காக பதிவு செய்து செய்த நிலையில் புரட்சி பாரத கட்சி தலைவர் ஜெகன்மூர்த்தி கடத்தல் சம்பவத்திற்கு மூளையாக செயல்பட்டதாக கூறி காவல்துறையினர் கைது செய்ய முற்பட்ட போது ஜெகன்மூர்த்தி தலைமறைவாகினார். இந்த சம்பவத்தில் தற்போது அந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட பெண்ணின் தந்தை உட்பட ஐந்து பேரை சிறையில் அடைக்கப்பட்ட சம்பவத்தில் தற்போது இந்த ஐந்து பேரும் திருவள்ளூர் ஒருங்கிணைந்த நீதிமன்ற ஜே எம் ஒன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு சிபிசிஐடி முன் சிபிசிஐடியினர் அவர்கள்.
விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.